bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் சார்ந்த எத்தனையோ விஷயங்கள் பேசி வந்தாலும் கூட குறிப்பாக ஒவ்வொரு தமிழ் மாதனுடைய பலாபலன்களை எல்லாம் சோழி பிரசன்னன் மூலமாக இறையருளும் குருவருளும் கூடி சொல்லி வருகிறேன். அந்த வகையில் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். மாதங்களில் நான் மார்கழி என்று மாதவன் சொன்னாலும் கூட அனைத்து பிரச்சனையும் தீர்ப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு மாதம்தான் மாசி. காசி கிடைத்தாலும் மாசி கிடைக்காது என்பார்கள். காசிக்கு போவதெல்லாம் அவ்வளோ கஷ்டம் ஒரு காலத்தில். இன்று பொருளாதாரம் இருக்கிறதுனால நினைத்த நேரத்தில் சென்று வந்து விடுகின்றார்கள். காசிக்கு சென்று தரிசிப்பதெல்லாம் சாப நிவர்த்தி பாப நிவர்த்தி எளிதாக கை கூடாது. அப்படிப்பட்ட அந்த காசிக்கு போகின்ற ஒரு வாய்ப்பே இருந்தாலும் கூட மாசி மாதம் மாதிரி ஒரு அற்புத மாதம் கிடைக்காது என்று ஏன் சொன்னார்கள், அதை நான் சொல்கின்றேன். அந்த வகையில் பார்க்கும்போது விருச்சிகம், விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாக நாலு அனுஷம் கேட்டை. இந்த மாசி மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்து சென்று விட்டன. ராகுகேது பயிற்சியும் குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் செவ்வாயும் கூடிய சுக்கிரன் பயிற்சி கூட கடந்து சென்று விட்டாலும் கூட வாழ்க்கையில எந்த விதமான திருப்பங்களோ மாற்றங்களோ ஏற்படவில்லை. அப்படியே தான் ஒரு வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. உப்பு சப்பு இல்லாத வாழ்க்கைன்னு சொல்வார். அந்த வகையில் எத்தனையோ ஏமாற்றங்கள், எத்தனையோ துரோகங்களை சந்தித்து விட்டாலும் கூட, எத்தனையோ வாழ்வுக்கு உயர்வுக்கு ஒரு காரணமாக இருந்தாலும் கூட நம் வாழ்வு விடியுமா என்று ஏங்குவது இயற்கை தானே. பிறர் மனசுல கூட துன்பம் வரக்கூடாது, பிறருக்கு மனதாலும் தீங்கிழைக்காத அற்புத மனசு கொண்ட விருச்சிகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த மாசியை பொறுத்தவரை உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய தாத்பரியம், மிகப்பெரிய ஒரு ஒரு மாற்றம். ஒரு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவில் வாடி இருக்குமான் கொக்கு என்பது போல நீங்கள் காத்திருந்தது இந்த தருணத்துக்கு தான். நான் சொல்வதை கவனமாக பொறுமையாக நிதானமாக கேட்பீர்களானால் நல்ல மாற்றத்தையும் கடந்த காலத்தினுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வும், எதிர்காலத்தில் பயமில்லாத ஒரு வாழ்வும், நிகழ்காலத்தில் ஒரு நன்மையை நோக்கி நகர்வதற்கான சந்தர்ப்பமே அமையும். அதுதான் என்னை பொறுத்தவரையோட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எல்லா கிரகங்களும் சிறப்பாக அமைந்து விடுவதில்லை. ஒன்று இருந்தால் ஒன்று அமையாது. அது இரண்டும் அமைந்தாலும் கொண்டு அந்த கிரகத்தினுடைய பாதிப்பு இருக்கும். ஆனால் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி தான், நாலாம் இடம்தான், பத்தாம் பார்வை தான். கவலையே படாதீங்க. ஆயிரம் இருந்தாலும் அடிமேலு அடி விழுந்தாலும் எத்தனை துன்பங்கள் துரத்தினாலும் நான் சொல்ற இந்த மாசி மாத பலனை முழுமையாக கேட்பீர்களானால் சனி பகவானுடைய முழுமையான பாதிப்புல இருந்து, ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கையில நான் அனு அனுபவிச்சிருக்கோம்.
அனுபவித்ததை கேட்டிருக்கிறோம். அதுதான் அந்த அர்த்தாசிரம சனி. இந்த அர்த்தாசிரம சனியுடைய பாதிப்பு எப்படி இருக்கும்னா எல்லாத்தையும் இழக்க செய்துவிடும், நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வை தந்துவிடும். கவலையே படாதீங்க, அதுக்கு ஒரு மாற்று தான் இந்த மாசி மாதம். நான் சொன்னேன் அல்லவா, காசியே கிடைத்தாலும் மாசி கிடைக்காது என்பது போல ஆயிரம் சனி பகவானுடைய பாதிப்புகள் இருந்தாலும் கூட, கர்மாவின் காரணமாக இருந்தாலும் கூட சொல்வதை கவனமாக கேட்கணும். காரணம் என்னன்னா, கலத்தரகாரகன் சுக்கிரனும் எதையும் தன்வசப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு கிரகம் புதனும் சாதகமாக இருப்பதனால தொட்டகாரியம் தொடங்கும். தொட்டகாரியம் இதுவரை தடைபட்டு போன திருமணமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், வாழ்க்கையாக இருக்கலாம், ஏதுண்டு இருந்தாலும் தடைபட்டு போன பிரச்சனைக்குரிய அத்தனையும் நீங்கள் தொடுவதால், நீங்கள் நடப்பதால், நீங்கள் நினைப்பதால், நீங்கள் முயற்சிப்பதால் தொட்டகாரியம் தொடங்கும். அது மட்டும் கிடையாது, குறிப்பாக சொல்லப்போனால் சூரியன் பதினாலாம் தேதி முதல் மூணில் அமர்வதால் எதிலும் வெற்றி பெறுவீர்கள். இது ஒண்ணுதான் இந்த மாசி மாதம். இந்த மாசி மாதம் சூரியன் மட்டும் என்னை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களே நம்மை விட்டு நகர்ந்தாலும் எந்த பாதிப்புகள் இருந்தாலும் கூட சூரியன் மட்டும் சிறப்பாக இருக்கலாம். தான் பிதுர்காரகன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த பிதுர் சாபம் தான் மனிதனுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும். அந்த பிதுர்காரகனாகிய அந்த சூரியன் மட்டும் உங்களுக்கு துணையாக அமைந்து விட்டால் மற்ற கிரகங்களுடைய பாதிப்பு உங்களை நெருங்காது. அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த சூரியனை பொறுத்தவரை இந்த மாசி மாதம் பதினாலாம் தேதி முதல் மூணில் அமர்வதால், மூணில் அமர்வது ஒரு அற்புதமான இடம், பாதிப்புகள் குறையக்கூடிய இடம், பாதிப்பு இல்லாத ஒரு இடம், சத்துருக்கள் இல்லாத ஒரு இடம், சத்துருக்களை எதிர்கொள்ளுகின்ற ஒரு தைரியத்தை தரக்கூட மனோதிடத்தை தரக்கூடிய இடம். ஆண்களாயினும் பெண்களாயினும் விருச்சிக ராசிக்காரருக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த மூணாம் இட இடத்துல சூரியன் அமர்வது வெற்றி பெறுவீர்கள். வெளியூர் பயணங்களால ஆதாயம் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள்லாம் இடம் விட்டு இடம், மாநிலம் விட்டு மாநிலம், இல்லை கடல் கடந்து சென்றாலும் கூட அந்த பயணங்கள் ஏனோ தானோ என்று ஒரு பயத்தோடு இருந்தாலும் கூட அது வெற்றிகரமாக உங்கள் பக்கம் திருப்புகிற சந்தர்ப்பத்தை புதன் பகவான் அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாது, ராசிநாதகன் செவ்வாய் லாபாதிபதி புதனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலை நல்லா உணரும். அதாவது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் லாபாதிபதி புதன், அதைத்தான் சொல்ல வந்தேன். புதன் மட்டும் லாபாதிபதி. ஒரு மனிதனுக்குள்ள லாபம் இருக்குல்லுங்க, லாபம் இல்லாத தொழிலோ லாபம் இல்லாத முயற்சியோ பலன் இருக்கு. இதுவரை உங்க வாழ்க்கையில எதிலுமே ஒரு முழுமையான நற்பலனை பெற முடியாது. உங்க வாழ்க்கையில இந்த மாசி மாதம் தொடங்குகிறது உங்க வாழ்க்கையில வளம் நலம். அப்படி பார்த்தீங்கன்னா ராசிநாதன் செவ்வாய் லாபாதிபதியான புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம் இந்த மாசி மாதம். பொருளாதார நிலை உயரும். ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கின்றார். இது ஒரு அற்புதமான மாற்றம். பார்வை ஸ்தானத்துல பதிகின்றது. அந்த குருவினுடைய பார்வை அந்த ஸ்தானத்துல பதிகின்றது. பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். தடைபட்டு போன தொழில், மதில் மேல் பூனையாக நடந்த அந்த தொழிலெல்லாம் நிம்மதியான ஒரு நிலையில அற்புதமான ஒரு வேகத்தோடு முன்வேகத்தோடு நடைபெறும். தொழிலை நடத்துவது சிரமம், எவ்வாறு நடத்தப் போகின்றன அது கலைஞர்களெல்லாம் அந்த தொழிலை நடத்துவதற்கான பொருளாதார முன்னேற்றம், அரசு துறை சார்ந்த ஆதாயங்களை எல்லாம் செவ்வாய் உங்களுக்கு பெற்றுத் தருவார். அரசு துறை சார்ந்த இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சூரியனோடு கூடிய செவ்வாயோடு கூடிய புதன் உங்களுக்கு அமைத்து தருவார். குறிப்பாக சொல்லப்போனால் சூரியன், சுக்கிரன், புதன் மூவரும் அனுகூலமாக அமர்ந்திருக்கும் நிலையில செவ்வாய் தை இந்த மாதம் மாசி மாதம் இருபத்தோராம் தேதியிலிருந்து அனுகூலமாக மாறுகின்றார். இது ஒண்ணுதாங்க.
இது ஒரு அற்புதத்தை நான் சொல்வேன். மாச என்னை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிகளுடைய கவலைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழிபிறக்கும். உங்கள் மேலே இருந்த அவப்பெயர்கள் மாறும். செய்யாத குற்றத்துக்கு சிந்திய கண்ணீருக்கு ஒரு பலன் கிடைக்கும். எதிரிகள் யார் என்பதை இனம் கண்டுகொள்வதற்கு ஒரு நல்ல மாதம், சிறந்த மாதம் மாசி மாதம். ஏன் இத்தனை நான் சொல்றேன்னா இந்த ஒரே ஒரு நிகழ்வு தான் காரணம். சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மூவரும் அனுகூலமாக அமர்ந்திருக்கின்றார்கள். இந்த மூணு பேருடைய அனுகூலம் ஒரு மனிதன் வாழ்க்கையில எது சிறப்பாக இருக்கணுமோ அது சிறப்பாக இருக்கு இந்த மாசி மாதம். அது மட்டும் கிடையாது, இருபத்தோராம் தேதிக்கு அனுகூலமாக மாறுகிறார்கள். இந்த மூணு பேருடைய பலனை இதுவரை முழுமையாக உங்க வாழ்க்கையில பெற முடியல. இவர்கள் அத்தனை பேருமே இந்த மாதம், இந்த மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து அனுகூலமாக மாறுகிற ஒரு அற்புதமான காலகட்டம். ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். விருச்சிக ராசி சகோதர சகோதரி எத்தனையோ சொல்லியிருந்தாலும் கூட நான் மாதராசி பலன்களும் கிரக பயிற்சி சொன்னாலும் கூட இந்த மாசி மாத்திரம் ஒரு ரகசியம் சொல்கின்றேன். கவனமாக பொறுமையை கேளுங்க. நம்முடைய பிரச்சனைகளுக்கும் சரி, நம்முடைய துன்பங்களுக்கும் சரி, நம்முடைய சந்தோஷம் இழப்புக்கும் சரி, நிறைய ஏமாற்றங்களுக்கும் சரி, சிந்திய கண்ணீருக்கும் சரி, ஒரு எளிய பரிகாரம், பத்து பைசா செலவு இல்லாத ஒரு பரிகாரம் இந்த மாசி மாதம். நான் முன்னமே சொன்னேன், காசி கிடைத்தாலும் மாசி கிடைக்காது என்று சொன்னாங்க இல்லையா? அதுக்கு காரணம் இதுதான். விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தானே, இருபது வயதாக இருந்தானே, எண்பது வயதாக இருந்தானே, ஒரே ஒரு நாள் வாழ்க்கையில் எத்தனையோ ராத்திரிகள் ராத்திரிகள் நம்மை கடந்து போகின்றன. ஆனால் இந்த சிவராத்திரி, அதுவும் மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஒரு அற்புதமான ராத்திரி, இதுவரை மறந்து போயிருந்தாலும் அலட்சியமாக இருந்தாலும் கூட இந்த மாதம் வருகின்ற சிவராத்திரி சிறப்பு அளவிடக்க முடியாது. அதுலேயும் சிவபெருமானுக்கு தேனோ பாலோ பன்னீரோ வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுங்கள். அதை விட சிறப்பு என்றால் திருத்தணிக்கு அருகே அகூர்ல பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஏக லிங்கத்தில் இருக்கக்கூடிய ஆயிரம் லிங்கங்கள் போய் சகசரலிங்கம். அவருக்கு பேரு மாயவனேஸ்வரர் உடனுறை சிவகாமி அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தின் சிவலிங்கத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, சனீஸ்வர பகவானும் சுக்கிர பகவானையும் முழுமையான நிலை பெற்ற ஒரு சிவலிங்கம் இந்த வடிவம். அது மட்டும் கிடையாது, ஸ்பரிச தரிசனம் என்பார்கள். இறைவனை தொட்டு வழிபடுதல் என்பதெல்லாம் எளிதானதல்ல, எல்லாருக்கும் வாய்க்காது. இந்த மாசி மாதம் இந்த ஆலயத்துல நீங்கள் உங்க கையாலே கொண்டு வரக்கூடிய பாலோ தேனோ பன்னீரோ நீரோ எதுவும் இல்லை என்றால் உங்கள் கண்ணீரையோ காணிக்கையாக செலுத்துவீர்களானால் விருச்சிக ராசிக்கு இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள், அது வம்பு வழக்கா இருக்கலாம், தீராத கடனா இருக்கலாம், குடும்ப நிலையா இருக்கலாம், மாற்றுகின்ற வல்லமை இந்த காலகட்டத்தில் உண்டு. ஒரு முறை இந்த ஆலயம் சென்று அந்த பாதசனீஸ்வரரை வழி முழுமையா வழிபாடு பண்ணணும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி மட்டும் கிடையாது, நாலாம் இடம் பத்தாம் பார்வை இருப்பதனால அந்த சனி பகவானுக்கு அங்கேயே கிடைக்கின்ற நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்வீர்களானால் விருச்சிக ராசி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை, வருங்காலத்துல நிம்மதியான ஒரு நிகழ்வை, நிகழ்காலத்துல சந்தோஷமான நிகழ்வை அமைத்துக் கொள்ளலாம்.